முயற்சிகளும் சிறப்பாக கைகூடி வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு காரியத்திலும் பெறணும் அப்படின்னா உங்களுடைய பிளான் சூப்பரா இருக்கணுங்க.
ரிசல்ட் எந்த தாய்மொழியாம் தமிழ் மொழி மூலம் ஒன்றிணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட அருமையான பிளான் தான் இன்னைக்கு உங்களுக்கு.
நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். சகல வல்லமை பொருந்திய இறைவனின் பூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க இந்நாளில் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நண்பர்களே, பிரத்யேகமான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ராசி பலன்களை வழங்கி வரும் இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்னைக்கு இருபத்தி எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, திங்கட்கிழமை. அதாவது தமிழ்ல வந்து பிலவ வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினமாகுங்க. மேலும் திருவோணம் சேர்ந்து வர்றதுனால இன்னைக்கு இரட்டிப்பு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைக்கு தாராளமா விரதம் இருக்கிறவங்க இன்னைக்கு விரதம் அனுஷ்டிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் பங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு கல்வி அறிவு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்று ஒரு வரப்பிரசாதமான நாள் சொல்லலாங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். கல்வி சம்பந்தமா நீங்க என்ன விதமான ட்ரை பண்ணீங்கனாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது மாணவர்களுக்கு கைகூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது நீங்கள் நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறிகள் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சுபகாரிய முயற்சிகளில் ஈடுபடுங்க. எனவே சுபகாரியங்கள் குறித்த எல்லா விதமான முயற்சிகளும் தயங்காமல் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிக ஒரு அற்புதமான நாளாக அமைப்பெறுகிறது. வியாபாரத்தில் உங்களது அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடி வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களது அனுபவ அறிவு உங்களது வியாபாரத்துக்கு மிகவும் ஒரு கை கொடுக்கக்கூடியதாக அமைங்க. அதன் மூலமாக இன்னைக்கு உங்களது அனுபவங்கள் மூலமாக நீங்கள் உங்களது வியாபாரத்தை மிகச்சிறந்த ஒரு பெரிய நிலைக்கு இட்டு செல்ல முடியுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு நல்ல திருப்திகரமானது இருக்கிறதுனால இன்று இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு ஏற்படாதுங்க. உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு அருமையான தினமா கண்டிப்பா இன்னைக்கு அமையுங்க. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம். அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை தரக்கூடியது அமையுங்க. எனவே நீங்கள் புதுசு புதுசா ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு சக்சஸான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. செலவுகள் வந்தாலும் அதற்கேற்ப வரவுகளும் வருவதால் உங்களுக்கு அது ஈக்குவல் ஆயிடுங்க. இன்னைக்கு சில வீட்டு உபயோகப் பொருள் அல்லது விலை உயர்ந்த நகைகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்போ கைகூடி வருங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு காதல் ரோஜா பூ பூக்கக்கூடிய நறுமணத்தை வழங்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுங்க. எனவே ஒரு இனிமையான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைக்கு நீங்க திருப்திகரமான ரிசல்ட் எந்த ஒரு காரியத்திலும் பெறணும் அப்படின்னா உங்களுடைய பிளான் சூப்பரா இருக்கணுங்க. உங்களோட அருமையான பிளான் தான் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல சக்சஸை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பிளானை எந்த எந்த விதமான தே செயல்களையும் நீங்கள் செய்து பிளான் பண்ணி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல சக்சஸ் இருங்க.
இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்களோட பிரச்சனைகளை ஆஃபீஸில் ஏதாவது தீர்க்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க கண்டிப்பா இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாம நீங்க நிதானமா யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளை ஆஃபீஸில் தீர்த்துக்க முடியுங்க. இன்றைக்கு உங்களது வேலைத்திறன் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை அமைதி தர அளவிற்கு நல்ல வெற்றிகரமான அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய அன்பான அரவணைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமைப்பதனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் உண்டுங்க. உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுனால உங்களுக்கு கண்டிப்பா இன்னும் நல்ல பலன்கள் உண்டு. உங்களது மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு காரிய வெற்றிகளை உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் பெற முடியுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்திக்க முடியறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. இந்த தினத்துக்கான நம்ம துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இந்த தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது வெளிவட்டாரத்தில் இருக்கிற உங்கள் மீதான நம்பிக்கை மற்றவங்களுக்கு அதிகரிக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சந்தோஷமான நாளாக அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இப்போது நடத்தலாம். நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் எடுத்து மறந்துடாதீங்க. இன்றைய தினத்துல சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல உங்களோட சிந்தனைகள் மூலமாக நீங்கள் செய்ய பிளான்கள் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. சிலர் இன்னைக்கு அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை அல்லது விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு என்ன விதமான பிளான் உங்களது தொழில நீங்க செஞ்சாலும் சிறப்பான பிளான் தான் உங்களுக்கு சக்சஸ் ஆக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைத்து தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. பயணங்கள் ஏதாவது வெளியூர்ல வெளியூருக்கு நீங்க போகணும் அப்படின்னா இப்ப தாராளமா போகலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கடன் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு பணவரவுகள் மூலமாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீலங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களோடு உங்களை நாளை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you friends, have a wonderful day.